நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மியாட் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உருக்குலைச்சது. அவருடைய இறுதி ஊர்வலம் தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த இறுதி ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சம் மக்களுக்கு மேலே கலந்து கொண்டதாக பிரேமலதா தெரிவிச்சிருந்தாங்க. தேமுதிக அலுவலகத்தில் அவருடைய உடல் அரசு மரியாதையோட எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கமும் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு கட்சி தொண்டர்களும் அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் அப்புறம் திரைப்பட நடிகர் நடிகைகளும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. வர முடியாத பிரபலங்கள் த சமூக வலைத்தளங்களில் வந்து வீடியோ வெளியிட்டு தங்களோட இரங்கலை தெரிவித்தாங்க. அதன் பிறகு ஒவ்வொருத்தங்களா தன்னுடைய அஞ்சலியை நேரில் வந்து இப்போ வரைக்கும் செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போது சென்னையில் மக்கள் அதிகமாக கூடுற இடம் எதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டால் ரெண்டு இடம் தான். ஒன்று தேமுதிக அலுவலகம், இன்னொன்று விஜயகாந்த் சாரோட வீட்டு வீடு. அதை விட இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று இடத்துல இருக்கிறது தேமுதிக அலுவலகம் தான். அங்கே இப்போ தினமும் அன்னதானமும் நடைபெற்றுட்ருக்கு. அவருடைய நினைவிடத்துக்கு வர்றவங்க பசியோடு போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் வந்து வரும்போது கேப்டனுக்காக கண்ணீர் மல்க அழுகிறத பார்க்கும்போது கேப்டன் இன்னும் கொஞ்சம் காலம் நம்மளோட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளால் நினைக்க தோணுது. அப்படிப்பட்ட மனுஷன் இன்றைக்கி உயிரோடு இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெ மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் இப்போது கேப்டனுடைய பதினாறாவது நாள் திதி நேற்று நல்லபடியாக முடிவடைஞ்சிச்சு. அதில் சில அசம்பாவிதங்களும் ஏற்பட்டுச்சா சொல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னும் சொன்னாங்க. இப்போது ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறதா இப்போ சுற்று வட்டாரத்தில் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் அந்த வீடியோ தான் இப்போது வைரலாகி வந்துகிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம கேப்டன் அவர் உயிரோடு இருக்கும்போது கட்சி தொண்டர்கள் தேமுதிக அலுவலகத்துக்கு சரபோகமாக வர முடியலை, அதே மாதிரி மக்கள் அதிகமாக கூட முடியல. அதனால் ஒரு மிகப்பெரிய கட்சி அலுவலகத்தை ஒன்று நிறுவனம், அதுக்கு அதோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கனவு வீட்டையும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இடங்களை செலக்ட் பண்ணி ஒரு இடத்துல அவருடைய மிகப்பெரிய பிரம்மாண்ட வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காராம் முதல்ல. அப்படி கட்டும்போது அந்த வீட்டில் வாஸ்து சாஸ்திர பிரகாரம் சரியான முறையில் ஆரம்பிக்கப்படலையாமா. ஆனால் அந்த வீட்டோட அந்த முடிவு கட்டமானது இறுதி கட்டமாக நெருங்கிடுச்சான். நைன்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட வேலை முடிஞ்ச இந்த சமயத்தில் இப்போது அவரோட உயிர் பிரிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமும் அவரோட கனவு இல்லம் இப்போது இடிக்கப்படுற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதா தகவல் வெளியாகிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, அவர் உயிர் பிரிஞ்சதுக்கு காரணமே அந்த வீடு தானாம்மா. அப்படி இப்போ நிறைய சாமியார்கள் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அதை கேட்ட பிரேமலதாவும் அவங்களுடைய குடும்பத்தார்களும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கேப்டன் அவர்கள் கனவோடு கட்டிக்கிட்டு இருந்த கனவு இல்லத்தை எப்படிடா இடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு மனசு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதை இப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களோட குடும்பம் மொத்தமும் காலியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தியும் சொல்லியிருக்காங்களாம். அதனால் இப்போ அந்த கனவு வீட்டை இடிக்கிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல.
ஆனால் சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி ஒரு செய்தி தான் வ வைரலாகி வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இப்போ கேப்டனுடைய கனவு வீட்டை இடிக்கிறதா இடிக்க மாட்டாங்களா, அது பிரேமலதாவோட முடிவு தான். கண்டிப்பாக அது பின்னாடி இடிக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா கேப்டனோட நினைவுகளோடு கட்டப்பட்ட அந்த வீடை அப்படியே விட்டுருவாங்களே ஒழிய இடிக்க மாட்டாங்க. முறைப்பிரகாரம் அந்த வீட்டை முடித்து கிரகப்பிரவேசம் செய்யாமல் அங்கே வீட்டுக்கு குடி போகாமல் அதை அப்படியே விட்டுருவாங்க. கேப்டன் எப்படி பாதியிலே விட்டுட்டு போனாரோ அதே மாதிரி அந்த வீட்டையும் பாதியிலே விட்டுருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இது எந்த அளவுக்கு இந்த செய்தி உண்மைன்னு சொல்லி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.